தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? இந்த யோகம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் போர்க்குணமுடையவர்கள். எதையும் போராடி பார்த்து ஜெயிச்சிருவோம். இப்போ என்ன பார்ப்போம், ஐஏஎஸ் தானே எழுதுவோம், ஐபிஎஸ் தானே எழுதுவோம், எதையும் எழுதி பார்ப்போம். நமக்கு மிஞ்சினது. ஆறு கூடிய சுக்கிரன் எட்டில் மறைகிறான். ஆறு கூடிய சுக்கிரன் எட்டில் மறைகிறான். இது விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் இந்த படிநிலை நோக்கிய நமது பிரயாணம் போன்றவைகள் எல்லாம் இந்த ஆறு கூடிய ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்குடையவன் எட்டில் மறைகிறான் எனும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா, எங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் யோகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் வந்து ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிருப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டு எட்டாவது மாதம் இது. எட்டு என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எட்டாவது மாதம் இது. இந்த எட்டாவது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால் மிக அதிகமான பயிற்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. அவ்வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து மிது சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேருகிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன்.
அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு நாலு பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு ரெண்டு பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போதே நம்மள்ட்ட பிரதானமாக வர்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவானுடைய கடகராசி பிரவேசமும் சூரியன் ஆட்சி பெறுதலும், அதே நேரத்திலே கன்னியில செவ்வாய் பகவான் இருத்தலும் தான் இந்த கடகராசி இந்த ஆகஸ்ட் மாத பலன்களில் பிரதானம். நான்காம் இடத்திலே உங்களுக்கு மீனத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்திலே ராகு. எல்லாருமே சேர்ந்து என்ன பலன்களை தருகிறார் அப்படின்னா, தொழிலில் ஏற்றமும் மாற்றமும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது பேர் ருச்சக யோகம் என்று பெயர். ருச்சக யோகம் ருச்சக யோகம் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, சீருடை பணியாளர்கள், அந்த மாதிரியான உங்களுக்கு வந்து அரசு. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் குருஜி, நான் எங்கள் சொந்த ஊர்லேயே நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், நான் சொந்த ஊர்லேயே எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் போன்ற அரசு அது நான் எங்கள் ஊரில் ஒரு ஜீப்பு வச்ச வண்டியில் வரணும்னு ஆசை. வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போகிறேன் கேட்டுக்கோ. எத்தனை பேர் அந்த மாதிரி கலர் கலர் கனவுகளோடு உலகத்தில் இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு பரீட்சை எழுதி அது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கே, அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா ஒரு அரசு ஊழியர், அதனால் எனக்கு தெரியும் அரசு பணி அது கிடைக்கிறது அப்படிங்கிறது என்னமோ ஒரு ஒரு பர்மனன்ட் செட்டில்மெண்ட் மாதிரி. நான் அரசில் இந்த மாதிரி அரசு பணியில் ஒர்க் பண்ணுறேன், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறது அந்த யோகம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் போர்க்குணமுடையவர்கள், எதையும் போராடி பார்த்து ஜெயிச்சிருவோம். இப்போ என்ன பார்ப்போம், ஐஏஎஸ் தானே எழுதுவோம், ஐபிஎஸ் தானே எழுதுவோம், எதையும் எழுதி பார்ப்போம், நமக்கு மிஞ்சினது என்ன இருக்குது. அறிவை பிரதானமாக நம்புபவர்கள் குருவினுடைய பிள்ளைகள். ஸோ எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சுக்கிரன் எட்டில் மறைஞ்சிட்டாரே, இது பயங்கரமான பிரச்சனையாச்சே, இது வந்து இல்வாழ்க்கையில் ப்ராப்ளத்தை கொடுக்குமே போன்றவைகள்லாம் நம்மளது கற்பனைகள். உண்மையை சொல்லப்போனால் ஆறு கூடிய சுக்கிரன் எட்டில் மறைகிறான், ஆறு கூடிய சுக்கிரன் எட்டில் மறைகிறான். இது விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னா என்னன்னா மனைவியால் கிடைக்கின்ற யோகங்கள். ஆறாம் இடம் என்பது எட்டா ஆறு கூடியவன் எட்டில் மறையும் பொழுது கடன் தீர்வது, அடுத்த படிநிலை நோக்கிய நமது பிரயாணம் போன்றவைகளெல்லாம் இந்த ஆறு கூடிய ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்குடையவன் எட்டில் மறைகிறான் எனும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை தீர்கிறது. இதெல்லாம் தீரா கடனாக நம்ம நினச்சிட்டு இருந்தோமோ, சார் நான் என்ன ஏன் சார் கேட்குறீங்க, ரொம்ப நாள் ப்ராப்ளம் அது அது அதை நான் என்றைக்கோ எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு வாங்கின கடன் இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் சார். பல நேரங்களில் நம்ம ஒரு ஒரு எலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எலியை போலத்தான் நம்ம மனசும். எலிக்கும் நம்ம மனசுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது. ஒரு எலி பார்த்தீங்கன்னா அது நினைத்தால் ஒரு கதவையே ஓட்டை போட்டு வந்துடும். எலியால் எல்லாம் முடியும். ஆனால் அந்த நம்ம வீட்டு சோஃபா இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வருவார் அவர். என்ன அவர் நம்ம ஹாலில் அலோவ் பண்ணுறது இல்லை, அதனால் அவரால் அவர் பர்ஃபார்மன்ஸை காட்ட முடியல. நீங்கள் வேணால் ஒரு வீட்டுக்குள்ளே எலியை ஒரு நாலு எலி வாங்கி விடுங்க, வீடே ஒன்றும் இருக்காது, எல்லாமே அதே சாப்பிட்ரும். அதுதான் எலியினுடைய சக்தி. ஆனால் அந்த எலி ஒரு பொறியில் மாட்டி விட்டால், எலி பொறியில் மாட்டிடுச்சுன்னா நைட்டெல்லாம் அப்படி பயந்துட்டே உட்காந்துருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த எலி பொறிக்குள்ளே அப்படியே இப்படி சுத்தம் முத்தும் பார்த்துட்டே உட்காந்துட்டே இருக்கும். அந்த பொறியை பார்த்துக்கிட்டே இப்படி உட்காந்துட்டே இருக்கும். காலையில் நம்ம போயிட்டு அந்த பொறியிலேருந்து அதை பிடிச்சி தூக்கி வெளியே போடுறோம். அதெல்லாம் அது நினைத்தால் அந்த எலி பொறியை ஓட்டை போட்டு வர்றதுக்கு அதுக்கு ஒரு மிஞ்சி போனால் அரை மணி நேரம் ஆகும். ஆனால் அதனுடைய தீவிரம் என்னவென்றால் அது அந்த பிரச்சனையை பார்த்து பயந்துருச்சு. நம்ம ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம் என்று அது உறுதியாக நம்புகிறது. அது அப்படி நம்புனதுனால தான் அதால் அந்த எலிப்பொறியிலேருந்து வர முடியல, இல்லைன்னா வந்திருக்கும். பல நேரங்களிலே நண்பர்களே, நம்மளோட மனசும் இந்த மாதிரி தான். ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஸ்ட்ரக்காய் நின்னுறோம். ஸ்ட்ரக்காய் நிற்கக்கூடாது, ஜஸ்ட் மூவ் ஆன், ஒன்றும் ஆகாது. பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே வந்தாலும் அதை நீங்கள் வெளியே வரணும்னா நிதானமான மனசு, பொறுமையான குணம் தேவை. மெச்சூரிட்டி, இந்த பொறுமை என்பது தான் வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகுது. இந்த மெச்சூரிட்டி என்பது பல அனுபவங்களால் கிடைக்கிறது. ஆறு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுக்கு கடன்பட்டு கிடைச்ச மெச்சூரிட்டி சார், இது அடிபட்டு கிடைச்ச மெச்சூரிட்டி சார், அவ்வளோ சீக்கிரம் சரியாக போகாது. நண்பன் படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, நீங்கள் வேணால் உங்கள் ஆட்டிடியூடை மாற்றிக்கிறதா இருந்தால் நம்ம சேலரிஸ் நாம்ஸ் பேசலாமா அப்படின்னு. இல்லை சார், அடிபட்டு கிடைச்ச ஆட்டிடியூடு மாற்றிக்க முடியாது என்று சொல்வார்.
எப்போ சேலரி பேக்கேஜ் பேசலாம் என்று சொல்லி அவங்க பாஸ் கேட்பார். அந்த மாதிரி அடிபட்டு கிடைச்ச ஆட்டிடியூட் என்பது ஆறுக்குடையவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது பல துன்பங்கள், சின்ன வயசுலேருந்து கஷ்டம், வேதனை, இதை பார்த்தே வளர்ந்தவன் சார் நான். எனக்கெல்லாம் தெரியும் சார் வறுமைன்னா என்னன்னு தெரியும் சார். இப்படிலாம் பணத்தெல்லாம் நான் இறைக்க மாட்டேன் சார். இதெல்லாம் வந்து அந்த அடிபட்டு கிடைச்ச ஆட்டிடியூட். ஆறுக்குடையவன் எட்டில் மறையும் பொழுது உங்கள் கடன்கள் அடைய போகிறது. முக்கியமான விஷயமே என்ன அப்படி, இது இது ஒன்று போதும் சார், வேறு எந்த பலனும் தேவையில்லை. அரசு பணி கிடைக்க போகுது, கடன் அடைய போகுது, அவ்வளோதான் விடுங்க. ஒன்பதாம் இடத்திலே அதிர்ஷ்டத்துக்கு சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். அதிர்ஷ்டத்தை ஆட்சி செய்ய, அதெல்லாம் அப்புறம். முதல்ல வறுமை ஒழிகிறது, நல்ல பணி கிடைக்க போகிறது, வறுமை ஒழிகிறது, அதை மட்டும் பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் அற்புதங்களை கொண்டு வந்து தரப்போகிறது, அதிசயங்களை கொண்டு வந்து தரப்போகிறது. தனுசு ராசிக்காரர்கள் மனசெல்லாம் நிறைஞ்சு போய் சந்தோஷமா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், இந்த ஸ்ரீமடம்ங்கிறது தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வந்தால் விஷ்ணுமாயா விஸ்வரூபமாக ஐந்து ஆறு அடி உயர, உலகத்திலேயே இங்கே மட்டும்தான் இவ்வளோ பெரிய உயரமாக எழுந்தருளி இருக்கிறார். வருபவர்களுக்கெல்லாம் கேட்பவருக்கு கேட்பவற்றை வாரி வழங்குகிறார். எத்தனையோ கோயில்கள் கேரளாவில் இருக்கலாம், அதெல்லாம் வேற. இவர் தான் தலைமை சாத்தன். அதனால இங்கே வந்தால் இவர் எடுக்கிறது தான் முடிவு. ஒரு முறை நேரில் வாருங்கள், வந்து விஷ்ணுமாயாவிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.